சிறுமியை கடித்து குதறிய நாய், பின்தலையில் பலத்த காயம், வேடிக்கை பார்த்த நாய் உரிமையாளர். சென்னை ஆயிரம் விளக்கு பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை நாய்கள் கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆயிரம் விளக்கு மாடல் பள்ளி அருகே பூங்கா ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த பூங்காவில் பராமரிப்பு பணிகளை காவலாளி ஒருவர் குடும்பத்துடன் தங்கி கவனித்து வருகிறார். இந்த நிலையில் காவலாளி வெளியே சென்றிருந்த நிலையில் அவரது மனைவி சோனியா, மகள் சுபிஷா ஆகிய இருவரும் பூங்காவில் இருந்துள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை அப்பகுதியைச் சேர்ந்த புகழேந்தி தன் வீட்டில் வளர்த்து வரும் ராட்வீலர் வகை நாய்களுடன் பூங்காவுக்கு நடைபயிற்சிக்கு வந்துள்ளார். அப்போது புகழேந்தியிடம் இருந்து தாவிச் சென்ற நாய்கள் இரண்டும் அங்கு விளையாடி கொண்டிருந்த சுபிஷாவை கடித்து குதறியது. இதில் சுபிஷாவுக்கு பின்தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து சிறுமியின் அழுகுரல் கேட்டு ஓடி வந்த சோனியாவையும் நாய்கள் கடித்ததாக கூறப்படுகிறது. இருவரையும் நாய்கள் கடிக்க வரும் பொழுது அதை பார்த்த புகழேந்தி தடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. பின்னர் நாய்களை துரத்திவிட்டு அங்கிருந்தவர்கள் இருவரையும் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதையடுத்து தற்போது மேல் சிகிச்சைக்காக சுபிஷா மற்றும் சோனியா இருவரும் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.